Hello மக்களே, ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு எப்பயுமே காரமாக கொடுத்து ரொம்ப போர் அடிக்குதா? கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க இந்த ஸ்வீட்டை அடிக்கடி செஞ்சு தர சொல்லுவாங்க. கம்மியான பொருட்களை வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பத்து முந்திரி வந்து எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பால் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் அரைக்கிறீங்கன்னா ஏலக்காயை லைட்டாக வறுத்துட்டு கொஞ்சமாக வந்து சர்க்கரை கூட சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களோட ஏலக்காய் நல்லா ஃபைன் பவுடராக வரும். அடுத்தது ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக சர்க்கரை வந்து இதில் சேர்க்கக்கூடாது. கூடவே ஒரு ரெண்டு பீஸ் வந்து பன்னீர் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய க்யூப்ஸாக ரெண்டு க்யூப் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா ஃபைனாக இதை வந்து அரைச்சிக்கலாம். பன்னீரில் இருக்க ஈரப்பதமே போதும், உங்களுடைய இந்த பேஸ்ட் வந்து நல்லா வந்து அரைஞ்சிரும். இப்போ எடுத்து இதை தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம பால்ஸாக வந்து உருட்டிக்க போகிறோம். இப்போ நம்ம செஞ்சதில் எனக்கு மூணு மீடியம் சைஸ் பால்ஸ் வந்து கிடச்சிருக்கு. நம்ம செஞ்ச அளவை அப்படியே அதிகப்படுத்திக்கோங்க, நீங்கள் அதிகமாக செய்யணும்னா. காய்ச்சின பாலை நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதிலிருந்து பால் ஏடை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் பால் ஏடு இருந்தால் போதும். இப்போ நம்ம செஞ்சுருக்கிறதுக்கு நீங்கள் அதிகமாக செய்கிறப்ப அதிகமான அளவு பால் ஏடை வந்து எடுத்துக்கோங்க. பால் ஏடை இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மசிச்சுக்க போகிறோம். மசிச்சதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டம்ளர் சில்லுன்னு இருக்க பால் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு நம்ம ஸ்டவ்வே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஹாஃப் கப் இப்போ நான் இதில் வந்து பால் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா ஸ்வீட்டுக்காக சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கண்டென்ஸ் மில்க் இருந்தால் நீங்கள் கண்டென்ஸ் மில்க்குமே வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாலில் சர்க்கரை நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை வந்து ஒரு தடவை வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ப்ரெட் வந்து எடுத்துக்க போகிறோம். ப்ரெட்டோட ஓரத்தை எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட மூணு பால்ஸ் தான் இருக்குன்றதுனால நான் இப்போ மூணு ப்ரெட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை ப்ரெட் வந்து எடுக்கணுமோ அத்தனை ப்ரெட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண ப்ரெட்டை ரெண்டு பக்கமே நம்மளுடைய இந்த சில் மில்கில் நனைச்சி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால்ஸை வச்சு இதை இன்னொரு பாலாக வந்து ரெடி பண்ண முடியும். எதுக்காக நான் மீடியம் சைஸில் ரெடி பண்ணணும்னு சொன்னேன்னா, நம்மளுடைய ப்ரெட்டுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங் வந்து ஃபிட் ஆகணும். இப்போ நம்மளுடைய ஸ்டஃபிங்கை வச்சு இந்த ப்ரெட்டை மேலே வச்சு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. பால் எல்லாமே வந்து கொஞ்சம் இருத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதை வந்து பால்ஸாக வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து இறுக்கி வந்து பிழிஞ்சிடாதீங்க. உங்களுக்கு அது ட்ரை ஆகிடுச்சுன்னா உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங்குமே வந்து வெளியே வந்துடும். நம்மளுடைய ப்ரெட் ஸ்டஃபிங் எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. மூணு பால்ஸுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை சர்வ் பண்ணிடலாம். எல்லா பால்ஸையுமே இப்போ நான் வந்து அடுக்கிக்க போகிறேன். அடுக்கிட்டு நம்மளுடைய சில் மில்க் இருக்கு இல்லைங்களா, அந்த ஏடோட நம்ம கலந்து வச்சுருக்க பால் இருக்கு இல்லைங்களா, அந்த பாலை இதில் வந்து சேர்த்துக்கலாம். பால் இப்போ ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னு நினச்சா நீங்கள் இன்னுமே கொஞ்சம் வந்து சில் மில்க் இதில் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சில்னஸ் பத்தலை, இன்னுமே அதிகமாக வேணும்னு நினச்சா ஃப்ரிட்ஜில் வச்சுமே இதை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இந்த சில்னஸே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் வச்சு கார்னிஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.